தென்னாடுடைய பெரியவா போற்றி, எந்நாட்டவர்க்கும் பெரியவா போற்றி, மகா பெரியவா மகராஜி கி ஜெய். ஆன்மீக அன்பர்களே, சங்கரா தொலைக்காட்சியின் இனிய நேயர்களே, காஞ்சி மகான் தொடர் பல்வேறு அதிசயங்களை தொட்டிருக்கிறது. காரணம், ஒரு 400க்கும் மேற்பட்ட நாட்களை கடந்து வெற்றிகரமாக சென்று கொண்டிருக்கிறது என்றால் அதற்கு காரணம் உங்களுடைய பங்களிப்பு, பார்ப்பவர்களுடைய மகிழ்ச்சி. நிறைய பேர் எனக்கு ஃபோனில் கேட்குறாங்க, சார் எங்கள் அப்பார்ட்மெண்ட்ஸில் வந்து மகா பெரியவர் பற்றி சொல்ல முடியுமா, எங்கள் இதில் வந்து அனுஷ பூஜையில் பேச முடியுமா, எங்கள் வெளிநாடுகளில் வந்து சொல்ல முடியுமான்னு. கண்டிப்பாக எல்லா இடத்துக்கும் வரணும்னு ஆசை, எப்போ முடியுதோ அப்போ செய்வோம். நம்மளுடைய ஒரே நோக்கம், இப்படிப்பட்ட ஒரு நூற்றாண்டு காலம் இந்த மண்ணில் ஒரு தவ புருஷராய் காவி உடைக்குள் கற்பூர தீபமாய் நம்மால் விளங்க முடியாத விஷயங்களை எல்லாம் தன்னுடைய வீரிய விழிகளில் விளங்கச் செய்து இந்த மண்ணையும் மக்களையும் காப்பதற்காக தன்னையே கரைத்த அந்த ஞான புருஷருடைய வாழ்வியல் நெறிகள், வரலாறுகள், சிறப்புகள் அடுத்த தலைமுறைக்கு, புதிய தலைமுறைக்கு சென்று சேர வேண்டும் என்பதுதான் ஸ்ரீ சங்கரா தொலைக்காட்சியின் நோக்கம். அதனால தான் நம்ம படிக்கிறோம். கண்டது, கேட்டது, பார்த்தது, பெரியவரோடு இருந்தவர்கள், அவரோடு பழகியவர்கள், அவருடைய வாழ்வியல் அனுபவத்தை பெற்றவர்கள், அருளாசியை பெற்றவர்கள், இவங்களையெல்லாம் தேடி நாடி ஓடி சென்று பார்த்து பதிவு செய்து தருவதனுடைய நோக்கம் உண்மையின் உரைகளாக இந்த நிகழ்வு இருக்க வேண்டும். பிரதோஷ மாமா அப்படின்னு ஒருத்தர் கேள்விப்பட்டிருப்பீங்க. மகா பெரியவருடைய டிவோட்டின்னு சொல்ல முடியாது, ரத்தத்துல ஊறியது. நிறைய பேருக்கு பெரியவாளை தெரிஞ்சவாருக்கு நிறைய பேருக்கு சிவன் சார் பற்றி தெரியறதில்ல. நான் சிவன் சார் பற்றி ஒரு நாள் தனியாக பேசுகிறேன். நங்கநல்லூர்ல ஒரு பிரம்மாண்ட ஆலயம் இப்போ எழுப்பியிருக்கா. அவெல்லாம் சிவன் சாருடைய பித்தர்கள். மகா பெரியவருடையவர் போலவே தன்னை ஞான வேள்வியில் கரைத்து கொண்டவர் சிவன் சார். ஏணிப்படி மாந்தர்னு அவரை பற்றிய புத்தகம் உண்டு. அவருக்கு பெரிய திருக்கோயில் கட்டி பல்வேறு இடங்கள்லேருந்தெல்லாம் வந்து உதவிகள் செய்து அதை எங்கெங்கேயோ நேர்த்தியோடு அது நடந்துட்டு இருக்கு. வாய்ப்பு கிடைக்கிறவங்க சென்னை நங்கநல்லூர்ல அந்த சிவன் சார் கோவிலுக்கு போங்க. அது ஒரு செய்தி. இந்த பிரதோஷ மாமா அப்படிங்கிறவர் உங்களுக்கு தெரியும், மகாபெரியவருடைய பித்தர். அவருடைய ரிலேஷனுக்கு ரிலேஷனுக்கு வேண்டியவா திருவண்ணாமலை பக்கத்துல இருக்கா. அவ ஒரு நாள் திருவண்ணாமலைன்னா கிரிவலம் போவாங்க. அது இப்பெல்லாம் ஆர்டினரி டேஸ்லயே 5000 பேர் போறாங்களாம், விடுமுறை நாட்கள்ல 10,000 பேருக்கு மேல, பௌர்ணமின்னா லட்சக்கணக்கானவர் போறார். இப்ப திருவண்ணாமலை நாள்தோறும் விழாக்கூலம் பூண்டெடுத்து அது பறவைகளினுடைய சரணாலயம் மாதிரி சித்தர்களுடைய சரணாலயம், அது அப்படியே இருக்கட்டும். ஒரு கணவன் மனைவி பெரியவா மேல பக்தி கொண்டவா திருவண்ணாமலையிலேருந்து நடந்தே kancheepuram த்துக்கு வந்துட்டா.
ஆசுவாசப்படுத்தின்னு மறுநாள் சந்திரமௌலீஸ்வரர் பூஜை முடிஞ்சிட்டு பெரியவாளை சேவிச்சு எல்லாம் பேசி முடிச்சுட்டு கிளம்பும்போது பெரியவா சொன்னாலாம், திருவண்ணாமலையிலேருந்து நடந்தே வந்திருக்கேலே, நீங்க எவ்வளவு பெரிய பாக்கியம் செஞ்சவா தெரியுமா? நீங்க இருக்கிற மண் தெரியுமா? அந்த மண்ணுல தான் திருச்சுழியிலேருந்து புறப்பட்டு இந்த மண்ணில் மனிதநேயம், காருண்யம், கருணையை விதைத்த ரமண மகரிஷி நெடுங்காலம் இருந்த இடம். யோகி ராம் சுரத்குமார். திருவண்ணாமலை போகக்கூடிய ஒவ்வொருத்தரும் சொல்றேன், தயவு செய்து யோகி ராம் சரத்குமார் ஆசிரமம் போங்க. பிற்காலத்துல இல்லாட்டி வருத்தப்படுவீங்க, நம்ம இவ்வளோ ஆரோக்கியமா இருக்கும்போதே இப்படிப்பட்ட ஒரு தவ மண்ணுக்கு நம்ம போலேன்னு. அதுவும் தேவகி அம்மாவை போய் பார்த்து அருளாசி வாங்கிட்டு வந்துருங்க. நான் உங்களில் குடும்பத்தில் ஒருத்தனா இந்த ஸ்ரீ சங்கரால சொல்றேன், யோகி ராம் சரத்குமார் ரமண ஆசிரமம் ரெண்டும் இந்த மண்ணுலகில் எந்த மண்ணிலும் கிடைக்காத ஒரு சிறப்புங்கிறத மகாபெரிய சுவாமிகள் சொல்றார். யாரையுமே வியக்காத ஒரு மகான் இன்னொரு மகான்களை பார்த்தெல்லாம் வியக்க மாட்டார், இது பண்ண மாட்டார். ஆனால் ரமணரும் நம்முடைய மகா பெரியவரும் மனதில் பேசி கொண்டிருக்கிறார். யோகி ராம் சரத்குமார் ஒரு முறை மௌனமாக இருந்திருக்கிறார். அவர் உண்ணா நோன்பு முடிக்க தான் வந்து சாத்துக்குடி சாப்பிட்டதா முரளிதர சுவாமிகள் சொல்றார். அவங்களுக்குள்ள நிறைய ஒற்றுமைகள் இருந்திருக்கிறது. பெரிய ஞான சூரியன்னு சொல்றா மகா பெரியவர் யோகி ராம் சரத்குமார். இன்னைக்கும் அந்த ஆசிரமத்துக்கு போங்க, நித்திய அன்னதானம், கிளீனிங்னஸ், மன அமைதி, அப்படியே யோகி ராம் சரத்குமார்ஜி கொடுக்கக்கூடிய அருளாசி, அந்த ஒரு கையில கோலு, ஒரு விசிறி மட்டை, ஒரு சரட்டை, பச்சை துண்டு, தன்னை பெக்கர் பிச்சைக்காரன் என்று சொல்லக்கூடிய அருளாசியை இந்த மண்ணுக்கு வாரி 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 வழங்கக்கூடிய வள்ளல். அந்த வள்ளலை பற்றி பெரியவா அப்படி பேசியிருக்கா. எதுக்கு இதை சொல்றேன்னா, இந்த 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 எபிசோட்ல நீங்க திருவண்ணாமலை போனா கிடுகிடுன்னு போறோம், கிரிவலம் வரோன்னு இல்லை, ரமணாசிரமத்துல போய் 5 நிமிஷம் உட்காருங்க, யோகி ராம் சரத்குமார் இடத்துக்கு போங்க, உங்க உடம்புல ரசாயன மாற்றம் வருது. இதெல்லாம் பிறர் சொல்றது இல்லை, அனுபவிச்சாதான் உணர முடியும். இது அப்படியே வைங்க. இப்ப பெரியவாக்குள்ள வர இந்த தம்பதியை பார்த்து சொன்னாராம், நீங்க இனிமே சிரமப்பட்டு இங்கெல்லாம் வர வேண்டாம். அப்படின்னா என்ன அர்த்தம்? ரமணருக்குள் பெரியவா இருக்கா, யோகிக்குள் பெரியவா இருக்கா. உங்க மண்ணை அடிக்கு அடி சிவலிங்கம் கொண்ட மண் அந்த மண். ஏற்கனவே திருவண்ணாமலை பெருமையை பத்தி நம்ம பல எபிசோட்ல பேசியிருக்கோம். பெரியவா சொல்றா, உலகத்திலேயே போதும்னு சொல்றது சாப்பாடு தான். ஏதேனும் ஒரு ஆசிரமத்துல ஏதேனும் ஒரு மரநிழல்ல 10 பேருக்கு சாப்பாடு நடந்துட்டே இருக்க ஒரே புண்ணிய பூமி tamilnadu ல திருவண்ணாமலை தான். அக்னி தலம் அது, நினைத்தாலே முக்தி. அம்மையே அப்பா ஒப்பிலா மணிகே அன்பின் வளைந்த ஆரமுதேன்னு சொல்லக்கூடிய எம்பெருமானை அப்படியே நெருப்பு தலமாக பாவிக்கக்கூடிய இடம் திருவண்ணாமலை.
அருணகிரிநாதருக்கு முருகப்பெருமான் காட்சி தந்தது, திருப்புகழ் பற்றி பாடிய இடம் திருவண்ணாமலை. சிறப்பு நான் என்ன, சேஷாத்ரி மகான், அப்படிப்பட்ட ஒரு மகான் இனி எந்த உலகத்தில் காண்பேன்னு பெரியவா சொல்லியிருக்கா. இந்த திருவண்ணாமலை சிறப்புகளை எல்லாம் சொல்லி இடைக்காட்டார் பற்றி சொல்லியிருக்கார் அந்த தம்பதிகள். பெரிய சித்தர் அவர் இடைக்காட்டார். கார்த்திகை தீபம், கிரிவலம், இந்த மகான்களுடைய சிறப்பு, அன்னதான வழிபாடு, கூட்டு வழிபாடு, சிவனுடைய பெருமை, அந்த தலத்தை நினைச்சாலே அப்படியே மயிர்கூச்சல் ஏற்படுகின்ற போல அந்த தம்பதியருக்கு உணர்த்தி, நீங்க எவ்வளோ சிரமப்பட்டெல்லாம் என்னை வர வேண்டாம், திருவண்ணாமலை இருப்பதும் சொர்க்கத்தில் வாழ்வதும் ஒன்று என்று அப்படி திருவண்ணாமலை பெருமையை அந்த தம்பதியரிடத்தில் பேசியிருக்கிறார். இதெல்லாம் கேட்கும்போது என்ன தோன்றது உங்களுக்கும்? இன்னைக்கே திருவண்ணாமலை கிளம்பி போகணும், ஒரு கிரிவலம் வரணும், ஒரு ரமணாசிரமத்துக்கும் ஒரு யோகி ராம் சரத்குமார் ஆசிரமத்துக்கும் போகணும் அப்படின்னு. நான் இதையெல்லாம் சொல்றதுக்கு காரணம் என்னன்னா, ஈரோட்டில் பத்மநாபன் ஒருத்தர் பிரமாதமா யோகி ராம் சரத்குமாருக்கு ஒரு ஆலயம் எழுப்பி, அது ஆலயம் இல்லை, உள்ளத்தை உருக்கக்கூடிய போதி மரம். அங்க பெரியவா படமும் நான் நிறைய பார்த்துட்டேன். திருவண்ணாமலையில பல ஆசிரமங்களுக்கு அங்கங்க பெரியவா படம் இருக்கு. அப்ப இந்த ஞான மார்க்கத்தில் ஈடுபடக்கூடிய ஞானிகளுக்குள் ஒரு இனம் புரியாத ஒரு உணர்வும் இந்த மண்ணை உய்விக்கக்கூடிய ஒரு சக்தியும் இருக்கிறது என்பதை தங்களுடைய படத்திற்குள் நின்று பாடம் எடுக்கின்றார்கள். எனவே திருவண்ணாமலை பெருமையை அந்த ஊர் மக்களுக்கே புகற்றிய பெரியவா பெரியவாதான். மீண்டும் நாளை சந்திப்போம். வணக்கம்.